இ-பாஸ் தகுதி சம்பளத்தை பெறுவதுடன் அவர்கள் தங்கள் பாஸ் புதுப்பிக்கப்படுவதற்கு கம்பாஸை பெற வேண்டும். ஜனவரி 1, 2025 முதல் புதிய விண்ணப்பங்களுக்கான இ-பாஸ் தகுதிச் சம்பளம் குறைந்தபட்சம் $5,600 ஆகவும், நிதி சேவைத் துறையில் குறைந்தபட்சம் $6,200 ஆகவும் மாற்றியமைக்கப்படும். இந்த திருத்தப்பட்ட இ-பாஸ் தகுதிச் சம்பளம் 1 ஜனவரி 2026 முதல் காலாவதியாகும் இ-பாஸ்களின் புதுப்பித்தலுக்கும் பொருந்தும். சிங்கப்பூரின் மனிதவள அமைச்சகம் வேலைவாய்ப்பு அனுமதி சீட்டுகளுக்கான புதிய விதிகளை செப்டம்பர் 2024 முதல் நடைமுறைக்கு வரும் என்று அறிவித்துள்ளது. உள்ளூர் நிபுணர்களுடன் நியாயமான போட்டியை உறுதி செய்யும் அதே வேளையில் சிறந்த திறமையாளர்களை ஈர்க்கும் நோக்கத்துடனும் இந்த மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. புதிய விதிகளில் பின்வருவன அடங்கும். குறைந்தபட்ச சம்பளம். இ-பாஸ் வைத்திருப்பவர்களுக்கான குறைந்தபட்ச மாதச் சம்பளம் $5,000 இலிருந்து $5,600 ஆக உயரும். நிதித்துறையில் தொழில் வல்லுநர்கள் குறைந்தபட்சம் $6,200 சம்பாதிக்க வேண்டும். புள்ளிகள் அடிப்படையிலான அமைப்பு. செப்டம்பர் 2024 முதல் இ-பாஸ் பயன்பாடுகள் கம்பாஸ் எனப்படும் புள்ளிகள் அடிப்படையிலான அமைப்பை பயன்படுத்தி மதிப்பீடு செய்யப்படும். சம்பளம், தகுதிகள், பன்முகத்தன்மை மற்றும் உள்ளூர் வேலைக்கான ஆதரவு போன்ற அளவுகோல்களை இந்த அமைப்பு பரிசீலிக்கும். விண்ணப்பதாரர்கள் இந்த கட்டத்தில் தேர்ச்சி பெற அடிப்படை அளவுகோல்களுக்குள் மொத்தம் 40 புள்ளிகளை பெற வேண்டும். புதுப்பித்தல். செப்டம்பர் 1, 2024 முதல் காலாவதியாகும் இ-பாஸ்களுக்கு விண்ணப்பதாரர்கள் தங்களின் பாஸை புதுப்பிக்க தகுதி பெறும் சம்பளத்தை பெறுவதோடு கூடுதலாக கம்பாஸை பெற்றிருக்க வேண்டும். விண்ணப்பதாரர் முன்கூட்டியே புதுப்பித்தாலும் தற்போதைய பாஸ் காலாவதியாகும் போது புதுப்பிக்கப்பட்ட பாஸின் காலம் தொடங்கும். விண்ணப்பதாரர் காலக்கெடுவை தவறவிட்டால் அவர்கள் புதிய பாஸுக்கு விண்ணப்பிக்க வேண்டும். இது போன்ற சிங்கப்பூர் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் SG Tamilan இணையத்தை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.